மரியா ஞானியா
நம்மளுக்கு
மீன் சின்ன பிள்ளைகளுக்கு உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா கேளுங்க. ஐம்பது ரூபா.
எனக்கு வாங்கி தருவியா?
நிறைய ஃபிஷ் இருக்கு. ஐம்பது ரூபா.
ப்ளீஸ், எனக்கு வாங்கி தருவியா?
நூறு ரூபா.
அதை எதில் போட்டு வளர்க்க?
நூறு ரூபா ஒரு தரம்.
ப்ளீஸ்.
நூறு ரூபா.
அதை எதில் வளர்க்க முடியாது.
நூறு ரூபா விட பார்க்கிறேன். ரெண்டு தரம். நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, மூணு தரம்.
பார்த்து என்ன ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன்.
கஸ்தூரி, கஸ்தூரி.
அதுக்கா அதுக்கா வாங்கி
கஸ்தூரி.
மூணு இளநி, மூணு இளநி ஐம்பது ரூபா. மூணு இளநி ஐம்பது ரூபா. நல்ல செவ்வளனி.
எதில் போட்டு வளர்க்க முடியும்?
நூறு ரூபா, நூறு ரூபா.
சத்தமா உற்சாகமா கேளுங்க.
நாலு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா ரெண்டு தரம். நூறு ரூபா விட பார்க்கிறேன். நூறு ரூபா மூணு தரம். பெகின், பெகின், பெகின்.
ஆ, உட்கார்.
பெகின்.
தேங்காய், நல்லா நல்ல தேங்காய் ஐம்பது ரூபா. மூணு தேங்காய் இருக்கு. ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா ரெண்டு தரம். நூறு ரூபா.
மாமா என்னது என்னது?
கேளுங்க, தேங்காய் விலைலாம் நிறையா. நூறு ரூபா நான் விட பார்க்கிறேன். நூறு ரூபா, நூறு ரூபா மூணு தரம். வயல் வயலட் தேங்காய். இது அச்சு இருக்கு. ஐம்பது ரூபா. நிறைய இருக்குது. கையில தூக்க முடியல. நூறு ரூபா, நூறு ரூபா, முந்நூறு ரூபா. எவ்வளவு? முந்நூறு ரூபா, முன்னூத்தி ஐம்பது.
மாமா பின்னாடி ஸ்கைலார்
என்ன
ஆ,
வச்சுக்கோங்க.
சொல்லுங்க?
முடியட்டும். அடுத்த ஆள்.
முந்நூறு ரூபாய் கேட்டாச்சு. முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா ஒரு தரம், முந்நூறு ரூபாய் ரெண்டு தரம், முந்நூறு ரூபாய் விட பார்க்கிறேன்.
வேற மீன் வேண்டாம்.
முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா மூணு தரம். கொரிந்தியர், கொரிந்தியர். அடுத்த முறுக்கு கையில சுடுது. ஐநூறு, ஐம்பது ரூபா,
வெயில் அடிக்கல, அதனால சுடுமா இருக்கும்.
நூறு ரூபா, இருநூறு, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா ரெண்டு தரம், முந்நூறு, நானூறு, நானூறு, நானூறு ரூபா, நானூறு ரூபாய் ஒரு தரம், நானூறு ரூபாய் ரெண்டு தரம், நானூறு ரூபா விடப்படுறேன். நானூறு ரூபாய் மூணு தரம். ஜெயராஜி கொரிந்தியர். தேங்காய் அப்ப கையில தூக்க முடியல. ஒரு ஆள் கூட அவ்வளவு தேங்காய் இருக்கு. நூறு ரூபா, இருநூறு, முன்னூறு, முன்னூறு, முன்னூறு ரூபா, முன்னூறு ரூபா ஒரு தரம், முன்னூற்றி ஐம்பது, ஐநூறு ரூபாய் லாபம் தான். முன்னூற்றி ஐம்பது ரூபா, நானூறு, நானூறு, நானூறு ரூபாய் ஒரு தரம், நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு ரூபாய் ரெண்டு தரம் விட போகிறேன். நானூறு ரூபாய் மூணு தரம். யாருன்னு சொல்லு. கருப்பு கட்டி, சுத்தமான கருப்பு கட்டி. நேற்று தான் காய்ச்சி கொண்டு வந்தது. ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இருக்கும்.
சொல்லுங்க. நூறு ரூபா, இருநூறு,
முந்நூறு, முந்நூறு,
முந்நூறு, நானூறு, நானூறு, ஐநூறு, ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா ஒரு தரம், ஐநூறு ரூபா, அறநூறு, அறநூறு ரூபா, அறநூறு ரூபா.
ஐநூறு.
நல்ல உளுந்தங்களி சாப்பிட்டா அழகா இருக்கும். அறநூறு ரூபா, அறநூறு ரூபா ஒரு தரம், அறநூறு ரூபா விட போகிறேன். அறநூறு ரூபா, அறநூறு ரூபா மூணு தரம். யாருக்கு? பார்த்திபன், பார்த்திபன்.
நான் நான்
அரிசி அஞ்சு கிலோ அரிசி இருநூறு ரூபா, முந்நூறு, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, நானூறு, நானூறு ரூபா ஒரு தரம், நானூறு ரூபா, ஐநூறு, ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா ரெண்டு தரம், ஐநூறு ரூபா விட போகிறேன். ஐநூறு ரூபா மூணு தரம். நம்ம பிச்சைமணி நல்லா ஸ்வீட்டு, உளுந்து, உருட்டு உளுந்து, உப்பு, சீனி, நிறைய பொருள் இருக்கு. இருநூறு ரூபாய்க்கு வேணும். இருநூறு ரூபாய் கூடுதல் வேணும். ஸ்வீட்டே நிறைய இருக்கு. ஒரு நூற்றம்பது ரூபா, முந்நூறு, நானூறு, நானூறு, ஐநூறு, ஐநூறு, ஐநூறு ரூபா ஒரு தரம், ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா ரெண்டு தரம், ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா விட போகிறேன். ஐநூறு ரூபா மூணு தரம். எங்க நீங்க யாரு? ஆ, சான்சி ஸ்நாக்ஸு,
எட்டு நிமிஷம் போடணும்.
பிஸ்கட்டு, சிப்ஸு, முறுக்கு, வாழைக்காய் சிப்ஸ்லாம் இருக்குது. நூற்றம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது, இருநூறு, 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 முந்நூறு, முந்நூறு, முந்நூறு ரூபா ஒரு தரம், முந்நூறு ரூபா, நானூறு, நானூறு ரூபா, நானூறு ரூபா ரெண்டு தரம், நானூறு ரூபா, நானூறு ரூபா மூணு தரம். அனிதா, அனிதா, அனிதா. தேங்காய் ஒரு அஞ்சா ஒரு ஆறு ஆறு காய்க்கு தேங்காய் இருக்கு. நூறு ரூபா, நூற்றி இருநூறு, இருநூறு, முந்நூறு, முந்நூறு, முந்நூறு ரூபா தரம், முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா ரெண்டு தரம் விட போகிறேன். முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா மூணு தரம். சான்சி மூணு இளநீ, மூணு இளநீ நூறு ரூபா, நூறு ரூபா, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது ஒரு தரம், நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது ரெண்டு தரம், இருநூறு, இருநூறு, இருநூறு ரூபா ஒரு தரம் விட போகிறேன். இருநூறு ரூபா ரெண்டு தரம், இருநூறு ரூபா மூணு தரம். டெய்ஸி ரெண்டு இளநீ ஐம்பது ரூபா. நூறு, இருநூறு, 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 இருநூறு ரூபா, இருநூறு ரூபா ஒரு தரம், இருநூறு ரூபா, இருநூறு ரூபா. விட போகிறேன் மூணு தரம் இருநூறு ரூபா.
யார் யார் பேரு?
ஜென்ஸ் கிருபாகரன். கிருபாகரன். தேங்காய் நல்லா பெரிய தேங்காய், அஞ்சு காய் இருக்கு. நூத்தம்பது ரூபா. எவ்வளவு? இருநூறு, இருநூறு, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா. நல்ல தேங்காய் இருநூறு ரூபா. முந்நூறு, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா ஒரு தரம், முந்நூறு ரூபா. முன்னூற்றி ஐம்பது, முன்னூற்றி ஐம்பது ரூபா, முன்னூற்றி ஐம்பது ரூபா ஒரு தரம், முன்னூற்றி ஐம்பது ரெண்டு தரம். விடப்போகிறேன் முன்னூற்றி ஐம்பது மூணு தரம். பால்ராஜ் அவர்கள். அதிரசம், பொரிக்கடலை, நிறைய ஸ்வீட்ஸ் இருக்கு. நூத்தம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறு, ஆ இருநூற்றி இருநூற்றி ஐம்பது, முன்னூறா?
முந்நூறு, முந்நூறு பின்னாடி.
முன்னூறு, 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 நானூறு, நானூறு.
நானூறு கீழே.
பேங்க் சொல்லுங்க. நானூத்தம்பது, நானூத்தம்பது, ஐநூறு, ஐநூறு, ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா ஒரு தரம், ஐநூறு ரூபா ரெண்டு தரம், ஐநூறு ரூபா.
மீன் வேணுமா? மீன் தான், மீன் தான் டெய்லி நம்ம வீட்டில் குழம்பு வைக்கணும்.
விடப்போகிறேன் ஐநூறு ரூபா மூணு தரம்.
யார் யார்?
அவன் யாரு? பிரேமா, பிரேமா ஆண்ட்ரூஸ், ஆண்ட்ரூஸ். அருமையான பூச்செடி, வளமா இல்லை. சரி வச்சீங்கன்னா நல்லா
ரெண்டு
கையில கையில வச்சுக்க. ரெண்டு செடி ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
முந்நூறு, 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 முந்நூறு.
முன்னூறா? முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா ஒரு தரம், முந்நூறு ரூபா. நானூறு, நானூறு, நானூறு ரூபா. ரோஸ் வேண்டாமா? நானூறு ரூபா, நானூறு ரூபா ரெண்டு தரம், நானூறு ரூபா. விடப்போகிறேன். ஐநூறு,
ஐநூறுங்க, ஐநூறுங்க ஃப்ரண்ட்ல.
ஐநூறு, ஐநூறு, ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா ரெண்டு தரம், ஐநூறு ரூபா. விடப்போகிறேன். அறுநூறு, அறுநூறு, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா ஒரு தரம், அறுநூறு ரூபா ரெண்டு தரம். விடப்போகிறேன். அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா மூணு தரம்.